ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமியானது 22/12 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 தொடங்கி மறுநாள் திங்கட்கிழமை 6:51 வரைக்கும் இந்த அஷ்டமி திதியானது இருக்குது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தோட இந்த அஷ்டமி திதி வர்றதுனால இந்த ஞாயிற்றுக்கிழமையே நீங்கள் காலபைரவருக்கு நெய் தீபம் அல்லது மிளகு தீபம் ஏற்றி மனசார வேண்டிக்கோங்க. நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் காலத்தில் நீக்கி அருள் புரியபவர் இந்த காலபைரவர். அவருக்கு உரிய நாளான இந்த தேய்பிறை அஷ்டமியில் மிளகு தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தோடு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த விளக்கு எப்படி, மிளகு விளக்கு எப்படி ஏற்றணுன்னா 27 எண்ணிக்கையில் மிளகு எடுத்துக்கோங்க. சதுர வடிவமான வெள்ளை துணியை கட் பண்ணிக்கிட்டு இந்த மிளகு அதில் வச்சு சின்னதாக ஒரு மூட்டை கட்டிக்கோங்க. அடுத்ததாக மண்ணகலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நம்ம கட்டின மூட்டையை வச்சுட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றலாம். மிளகு தீபம் ஏற்ற முடியாதவங்க நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த மிளகு தீபம் ஏற்றின பிறகு காலபைரவருக்கு உரிய மந்திரமான ஓம் ஸ்ரீ காலபைரவா நமக அப்படின்னு 27 முறை உச்சரிச்சுட்டு வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு எல்லா சிவாலயங்களிலும் இந்த காலபைரவருக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். அதில் வந்துட்டு கலந்துக்கிட்டு காலபைரவருடைய அருளை பெறுங்க. எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து வளமோடு வாழுங்க.